மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்திய பொருளாதாரத்துல நம்ம தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முந்தைய பதிவுகள்ல நிதி ஆயோக் தொடர்பா பல்வேறு விஷயங்களை நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். கடைசி வீடியோல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நிதி ஆயோக் வெளியிட்ட முக்கியமான தரவரிசை பட்டியல்கள், சரி, அந்த ரேங்கிங் எல்லாமே பார்த்தோம். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களும் எந்தெந்த தரவரிசையில எந்த இடத்துல இருக்கிறாங்க, அதுல தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்திருந்தோம். சரியா? இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிதி ஆயோக் அமைப்போட சாதனைகள், அவங்க என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்தி இருக்கிறாங்க, அதோட நோக்கம் என்ன அப்படிங்கிற பார்த்துட்டு, அப்படியே பொருளாதாரத்துல பல்வேறு தந்தைகள் இருக்கிறாங்க. சரியா? Father of economics, father of modern economics, ஓகேவா, புள்ளியியலின் தந்தைகள், அப்படி இப்படி மேக்ரோ எக்கனாமிக்ஸ், மைக்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பொருளாதாரத்துல நிறைய தந்தைகள் இருக்கிறாங்க. இது பொதுவா ஜிகேல கேட்கலாம், அதையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். சரியா? இது எல்லாமே நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முந்தைய வீடியோ, அதாவது நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்ட முக்கியமான அந்த தரவரிசை பட்டியல்கள் இருந்து ஒரு சில கேள்விகளை கேட்கிறேன். கேள்வி கேட்கும் போது தான் எப்பவுமே உங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும், ஒரு கண்டினியூட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? இதுக்கு முந்தைய வீடியோல இருந்து ஒரு சில கேள்விகள். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல் கேள்வி, இந்த தினத்திற்கான முதல் கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபை, சரியா, வெளியிட்ட அந்த SDG இலக்குகள், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், மொத்தம் எத்தனை இலக்குகள், அந்த இலக்குகளை எந்த ஆண்டுக்குள் அடைய வேண்டும்? சரியா? அது வந்து முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஐக்கிய நாடுகள் சபையோட SDG இலக்குகள்ல டாப் 4 என்ன? ஃபர்ஸ்ட் ஒரு 4 மட்டும் ஆர்டர் மாறாம பதில சொல்லுங்க. ஓகேவா? அது வந்து இரண்டாவது கேள்வி. அடுத்து மூன்றாவது கேள்வி என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்தியாவிலேயே வறுமை ஒழிப்பில், சரியா, பாவர்ட்டி எரடிகேட் பண்றதுல முதல் இடத்தில் உள்ள இந்திய மாநிலம் எது? இது வந்து மூன்றாவது கேள்வி. அதே மாதிரி நான்காவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வறுமை ஒழிப்பு, வறுமை விகிதம், சரி, அந்த பாவர்ட்டி ரேஷியோ, அதுல தமிழ்நாட்டுல எத்தனை சதவீதம் வறுமை விகிதம் இருக்கின்றது? தேசிய அளவுல வறுமை குறைவான மாநிலங்கள்ல தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்கு? இது வந்து நான்காவது கேள்வி வச்சுக்கோங்க. சரியாமா? ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வி தரவரிசை, சரி, நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்ட இந்த பள்ளி கல்வி தரவரிசையில தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு எத்தனாவது இடத்தில் உள்ளது? இது வந்து ஐந்தாவது கேள்வி. சரியாமா? ஆறாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்ட அந்த நிதி ஆரோக்கிய குறியீடு, சரியா, அந்த பிசிக்கல் ஹெல்த் இண்டெக்ஸ், நிதி ஆரோக்கிய குறியீடுல தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது, முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? இது வந்து ஆறாவது கேள்வி. சரிங்களா? இதெல்லாமே முந்தைய வீடியோல இருந்து கேள்விகள் கேட்டிருக்கிறேன். இனிமே நம்ம இப்ப பார்க்க போறது நிதி ஆயோக் அமைப்போட சாதனைகள், என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க, அதனுடைய நோக்கங்கள் என்ன, அதை பார்த்துட்டு அப்படியே பொருளாதாரத்தின் முக்கியமான அந்த ஃபாதர்ஸ், தந்தைகள், ஒரு 15ல இருந்து 20 தந்தைகள் இருக்கிறாங்க. சரியா? எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா பார்க்க போறோம். அதோட பேக்ரவுண்டை லைட்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஈஸியா இருக்கும். சரியா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய வீடியோல இருந்து என்னெல்லாம் பார்த்திருக்குமோ அதற்கான கேள்விகள் நாளைய வீடியோல எப்பவுமே கேட்பேன். ஓகேவா? அப்பதான் உங்களுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறது தோணும், ஒரு தொடர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், அதற்காக தான். சரியா? சரி, ஆரம்பிக்கலாம். இன்றைய தினம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிதி ஆயோக் அமைப்போட சாதனைகள் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது ஃபர்ஸ்ட் பாருங்க. சரியா? தேசிய வளர்ச்சிக்கான செயல் திட்டம், நேஷனல் ஆக்ஷன் பிளான். சரியா? National action plan for growth. ஓகேவா? இது எப்ப வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு இந்த திட்டம் அறிவிச்சாங்க. 2018 முதல் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஓகேவா? சரி, இந்த தேசிய வளர்ச்சிக்கான செயல் திட்டத்தை முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அமைப்பானது தேசிய வளர்ச்சிக்கான 3 செயல் திட்டங்கள், சரி, 3 ஆக்ஷன் பிளானை வந்து செயல்படுத்தி இருக்கிறாங்க. சரியா? உருவாக்கி உள்ளது. அது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 15 இயர் விஷன். சரியா? தொலைநோக்கு திட்டத்துல 15 ஆண்டுகால திட்டத்தை நிதி ஆயோக் அமைப்பு செயல்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்து ஸ்ட்ராட்டஜி, 7 இயர் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு திட்டம். அடுத்து 3 ஆண்டு திட்டம். சரியா? அஜெண்டா, 3 இயர் அஜெண்டா. இந்த 3 தான் யார் செயல்படுத்தி இருக்கிறா? நிதி ஆயோக் அமைப்பு செயல்படுத்தி இருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா 15 இயர், 15 ஆண்டு கால செயல் திட்டம் மறந்துடக்கூடாது. சரி, 15 இயர், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 7 இயர்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 3. 15ல பாதி கரெக்டா எவ்வளவு வரணும்? 8 வரணும். ஆனா அதோட கம்மியா 1 இருக்கும், 7. சரியா? 7ல பாதி எவ்வளவு இருக்கணும்? 4 இருக்கணும். ஆனா 4 கிடையாது, 3, ஒரு நம்பர் கம்மியா இருக்கும். சரியா? 15, 7, 3 இந்த 3 ஆண்டுகள் திட்டத்தை தான் யார் செயல்படுத்தி இருக்கிறாங்க? நிதி ஆயோக் அமைப்பு செயல்படுத்தி இருக்கிறாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? இதன் மூலம் இந்தியாவை எதிர்காலத்துல வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக மாற்ற வேண்டும். அதுக்குதான் தேசிய வளர்ச்சிக்கான செயல் திட்டம், national action plan for growth அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? எந்த வருஷம் சொன்னாங்கம்மா? 2017. ஓகேவா? சரி, அடுத்து இரண்டாவது திட்டம் என்னன்னு சொல்லி பாருங்க. முன்னேற்றத்திற்கான நாடும் மாவட்டங்களின் திட்டம். சரிங்களா? ADP சொல்லுவாங்க. ADPனா ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம், இது ஷார்ட்டா ADP சொல்லுவாங்க. சரியா? ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம். ஓகேவா? முன்னேற்றத்திற்கான நாடும் மாவட்டங்களின் அந்த திட்டம் அப்படிங்கிற திட்டம் எப்ப சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 5, 2018. சரியா? 2018ல இந்த திட்டத்தை நிதி ஆயோக் அமைப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இதனோட முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்கம்மா, மாவட்டங்கள் அளவுல திட்டம். சரியா? இந்தியாவில் பின்தங்கிய ஒரு பேக்வேர்டு கண்டிஷன்ல இருக்கிற 172 மாவட்டங்களில் சமூக பொருளாதார நிலையை உயர்த்துவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். சரிங்களா? கவனமா இருங்க. இந்த திட்டத்திற்காக தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 172 மாவட்டங்களை தமிழ்நாட்டில இருந்து எதெல்லாம் தேர்ந்தெடுத்துக்கிறாங்கம்மா? ராமநாதபுரம். சரிங்களா? காமராஜரோட ராமநாதபுரம், அப்துல் கலாம் அவர்களுடைய ராமநாதபுரம், ரெண்டுமே. ஓகேவா? காமராஜரோட விருதுநகர், அடுத்து பாத்தீங்கன்னா யாருடையது? அப்துல் கலாம் அவருடைய. இந்த ரெண்டு மாவட்டங்களையும் எந்த திட்டத்திற்காகமா? இந்த ADP திட்டத்திற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள தமிழக மாவட்டங்கள் மறந்துடக்கூடாது. சரிங்களா? இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா பின்தங்கிய ஒரு 172 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அந்த பகுதிகளை சோசியோ எக்கனாமிக் கண்டிஷன், சமூக பொருளாதார நிலையை உயர்த்த வேண்டும். அதற்காக தான் மொத்தம் 172 மாவட்டங்களை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. இதுல தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள்? 2. அதுல ஒண்ணு காமராஜர் அவருடைய விருதுநகர் மாவட்டம், இன்னொன்னு ஐயா அப்துல் கலாம் அவருடைய ராமநாதபுரம் மாவட்டம். மறந்துடக்கூடாது. சரியாமா? சரி, அடுத்து பாருங்க.
மூன்றாவது முக்கியமான ஒரு திட்டம் பாருங்கம்மா, அடல் புத்தாக்க திட்டம். சரியா? அடல் புத்தாக்க திட்டம் அடல் இன்னோவேஷன் மிஷன் சொல்லுவாங்க, ஏம். சரியா? அடல் இன்னோவேஷன் மிஷன் சொல்லுவாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது 2016ஆம் ஆண்டு. சரியா? 2016ல. நாட்டின் புத்தாக்க மற்றும் தொழில் முனைவு கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். சரிங்களா? என்ன சொல்லியிருக்கிறாங்க? புதுசு புதுசா நீங்க நிறைய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த வேண்டும், அதற்கு தேவையான உதவிகளை நாங்க செய்கிறோம், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நிதி ஆயோக் அமைப்பானது ஒரு திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அதுக்கு தானே பெருமா அடல் புத்தாக்க திட்டம். இதே மாதிரி வேற என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? Start up India, start up India மற்றும் ஸ்டாண்ட் அப் இந்தியா. ஓகேவா? ஸ்டார்ட் அப் இந்தியா அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் ரெண்டுமே பார்த்தோம். ரெண்டுமே புதுசு புதுசா நிறைய விஷயங்களை நிறைய பொருட்களை கண்டுபிடிப்பதை ஊக்குவிக்கும் திட்டம். இதுல ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது ஜனவரி 16, 2016ஆம் ஆண்டு. ஓகேவா? அதே மாதிரி இந்த ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது தொடங்கினது ஏப்ரல் 5, 2016. இரண்டுமே புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் திட்டம். அதுல ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது யாருக்கு கடன் வழங்கும் திட்டம்? நிறுவனங்களுக்கு, ஃபார் கம்பெனிஸ். ஸ்டாண்ட் அப் அப்படிங்கிறது ஃபார் இண்டிவிஜுவல்ஸ். சரியா? பெண்கள், SC ST பிரிவினர் அப்படின்னு சொல்லிட்டு தனிநபர்களுக்கு கடன் வழங்குற திட்டம் ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நிதி ஆயோக் அமைப்பானது அட்டல், அட்டல்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். ஓகேவா? அவங்க பேர்ல அட்டல் இன்னோவேஷன் மிஷன் எப்ப தொடங்கி இருக்காங்க? 2016ல. ஓகேவா? ஃபோர்த் ஒன் சாத். சரியா? சாத் திட்டம் எப்ப தொடங்கி இருக்கான்னு பாருங்க, ஜூன் 10, 2017ஆம் ஆண்டு தொடங்கி இருக்கிறாங்க. இதோட தமிழ்ல இதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வள மூலதனத்தை மாற்றி அமைப்பதற்கான நீடித்த செயல்பாடு. சரியா? சாத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். சரியா? நிதி ஆயோக் அமைப்பு சாத்து சாத்துன்னு சாத்துற மாதிரி ஒரு ஸ்கீம் தொடங்கி இருக்கிறாங்க. அதோட பேர் வந்து சாத் திட்டம், SATHI. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க, கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் பின்தங்கிய மாநிலங்களில் மாற்றத்தை ஏற்படுத்துவதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம். சரியா? கல்வி, சுகாதாரம் ஒரு மனிதன் வாழ்வதற்கு அடிப்படை முக்கியமானது என்னது? நல்ல தரமான கல்வி, அதோட தொடர்ந்து முக்கியமா சூப்பரா ஒரு சுகாதார வசதிகள். இந்த கல்வி சுகாதாரத்துல யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறாங்களோ அந்த மாநிலங்களில் சூப்பரா ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இந்தியாவை டெவலப் பண்ண வைக்கணும். அதற்காக தான் என்ன திட்டம்? சாத் திட்டம். அதான் மக்கள் வள மூலதனத்தை, சரியா? மக்கள் வள, சரியா? அதுவும் டிரான்ஸ்ஃபார்மேஷன், சார் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஹியூமன் கேபிட்டல் சொல்லுவாங்க. சரிங்களா? கவனமா இருங்க. இந்த திட்டத்துக்கு என்ன பேருமா? சாத் திட்டம். தொடங்கப்பட்ட வருஷம் 2017, டேட்டு பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி. சரியா? அடுத்து ஒரே பாரதம். சரியா? ஒரே பாரதம், ஒரே பாரதம் சிறந்த பாரதம், ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத் சொல்லுவாங்க. சரி, ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத். ஓகேவா? இந்த திட்டம் தொடங்கப்பட்டது 2015ஆம் ஆண்டு. ஒரே பாரதம் சிறந்த பாரதம் அல்லது ஒரே பாரதம் உன்னத பாரதம் சொல்லுவாங்க. இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு இடையே கலாச்சாரம் மற்றும் கல்வி பரிமாற்றம் செய்வது. ஓகேவா? இந்தியாவுல 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் இருக்கு. ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் சரி நிறைய கலாச்சாரம், பண்பாடு, கல்வி, உங்களோட பழக்க வழக்கம் நிறைய வேற வேற மாதிரி இருக்கு. சரியா?
இந்தியா பல்வேறு மாநிலங்களையும் யூனியன் பிரதேசங்களையும் வச்சிருந்தாலும் ஒருங்கிணைந்த ஒரே பாரதமாக செயல்பட்டு வருகிறது. அதனால ஒவ்வொரு மாநிலங்களையும் அவங்கவுங்க பின்பற்றக்கூடிய கலாச்சாரம், கல்வி முறை, சிறந்த நூல்கள், ஆசிரியர்கள் அவங்கள பத்தி மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களும் தெரிஞ்சுக்கணும். அதற்காக தான் ஒரு திட்டத்தை மத்திய அரசு தொடங்கினாங்க. அதுக்கு என்ன பேரு? ஒரே பாரதம் உன்னத பாரதம் அல்லது சிறந்த பாரதம், ஏக் பாரத் உன்னத் பாரத் அப்படி சொல்லுவாங்க. எந்த வருஷம் தொடங்கினாங்க? 2015ல தொடங்கினாங்க. சரியா? 2015ல முக்கியமான திட்டம் தொடங்கினாங்க. ஞாபகம் இருக்கா? ஜூலை 1, 2015 டிஜிட்டல் இந்தியா திட்டம் மறக்கக்கூடாது, எண்மை இந்தியா திட்டம். சரியா? அடுத்து பாருங்க, ஆறாவது புதிய இந்தியாவிற்கான வியூகம். சரியா? நியூ இந்தியா அப்படி சொல்லுவாங்க, நியூ பாரத், அதோட ஸ்ட்ராட்டஜி வியூகம் 75. ஏன்னா இந்தியா சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் நிறைவடைய, சரிங்களா? அந்த 75 ஆண்டுகள் நிறைவடைந்தது. அதை முன்னிட்டு இந்த திட்டம் தொடங்கினாங்க. எப்பமா? 2018 டிசம்பர் 19ல தொடங்கி இருக்கிறாங்க இந்த திட்டம் புதிய இந்தியாவிற்கான வியூகம் அட் 75. நோக்கம் இந்தியாவின் 75வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு, சரிங்களா, ஆகஸ்ட் 15, 2022 கொண்டாடும் விதமாக இந்த ஆவணத்தை நிதி ஆயோக் வெளியிட்டது. திட்டம் வெளியிடப்பட்டது 2018ல அந்த ஆவணம். சரியா? எந்த வருஷம்? 2022ஆம் ஆண்டு இந்தியாவோட 75வது சுதந்திர தின விழா. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். 75வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய அரசு இந்தியா முழுமைக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளை, கொண்டாட்டங்களை அறிவிச்சாங்க. அதுக்கு என்ன பெயர் வச்சாங்க ஞாபகம் இருக்கா? யாருக்கா ஞாபகம் இருக்கா? சொல்ல பார்க்கலாம். 75th India independence day இருக்கலாமா? அதை முன்னிட்டு இந்திய அரசு மாநிலங்களையும் யூனியன் பிரதேசங்களையும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. அதுக்கு ஒரு பேர் வச்சாங்க, அஷாதிகா அல்லது ஆஷாதிகா அம்ரித் மகா உற்சவ். 75வது இந்திய சுதந்திர தின அமுத பெருவிழா. ஓகேவா? அதை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. அதுலயும் இது ஒரு பகுதியோட சொல்லிக்கலாம். சரியாமா? அடுத்து ஏழாவது பாருங்க, விக்ஷித் பாரத். விக்ஷித் பாரத் அட் 2017ல 2047. சரியா? 2047 மறக்க கூடாது. இதோட முக்கியமான நோக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விக்ஷித் பாரத் என்ன அர்த்தம்? வளர்ந்த பாரதம், வல்லரசு நாடு. அமெரிக்கா, ஜப்பான் அந்த மாதிரி வளர்ந்த நாடுகள் இருக்காங்களே, அதே மாதிரி இப்போ இந்தியா என்ன நாடா இருக்குமா? இப்போ டெவலப்பிங் கண்ட்ரி, வளர்ந்து வரும் நாடாக இருக்குது. இந்தியா சுதந்திரம் பெற்று 2047ஆம் ஆண்டு எத்தனை வருஷம் வரும்? 100 ஆண்டுகள் நிறைவடையும். அந்த 100வது ஆண்டு சுதந்திரம் பெற்று 100 வருஷத்துக்குள்ள இந்தியா எப்படிப்பட்ட நாடா மாறி இருக்கணும்? வளர்ந்த வல்லரசு நாடாக மாற வேண்டும். அதற்காக தான் என்ன சொல்லிக்கிறாங்க? விக்ஷித் பாரத் அட் 2047. சரிங்களா? கவனமா இருங்க, முக்கியமானது. இந்தியா சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டுகள், ஓகேவா, அதாவது 2047ஆம் ஆண்டில் வரப்போது. அதுக்குள்ள இந்தியா எந்த நாடா மாறி இருக்கணும்? வளர்ந்த நாடாக மாறி இருக்க வேண்டும். அதற்காக தான் இந்த விக்ஷித் பாரத் 2047 அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது எல்லாமே நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்ட முக்கியமான திட்டங்கள், அந்த சாதனைகள் தொடர்பான முயற்சிகள். ஓகேவா? இதை நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, கவனமா இருங்க. அடுத்த பகுதியில நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, அப்படி பாத்தீங்கன்னா எட்டாவது சரி, என்ன இருக்குது? வேளாண் துறை, சாரி மறந்துடுமா, வேளாண் துறை சீர்திருத்தங்கள் 2015 2017. ஓகேவா? ஃபர்ஸ்ட் மாதிரி வேளாண்மை நில குத்தகை சட்டத்தை 2016 உருவாக்கியது. சில மாதிரி வேளாண்மை நில குத்தகை, இந்த லீஸுக்கு விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சட்டம் எப்போ உருவாக்கியிருக்காங்க? 2016. இந்த வருஷம் தான் ஆதார் சட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. சரி, ஆதார் அறிமுகம் 2009, ஆதார் சட்டம் 2016, மறக்கக்கூடாது. சரியாமா? அடுத்து ரெண்டாவது மாதிரி வேளாண் பொருட்கள் மற்றும் கால்நடை விற்பனை சட்டம் 2017. இங்க பாத்தீங்கன்னா வேளாண்மை நில குத்தகை சட்டம் 16, 17ல மாதிரி வேளாண்மை பொருட்கள் மற்றும் கால்நடை விற்பனை சட்டம் 2017. அடுத்து வேளாண் அங்காடி சீர்திருத்த குறியீடு பார்த்தீங்கன்னா 2016 உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே யாரோட வேலை தான்? நிதி ஆயோக் அமைப்போட வேலைகள். இதுதான் நம்ம நிதி ஆயோக்கோட சாதனைகள், திட்டங்கள், எதிர்கால நோக்கங்கள் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தந்தையர்கள். என்ன தந்தையர்கள்? பொருளாதாரத்துடன் தொடர்புடைய தந்தையர்கள். நமக்கு ரெண்டு தந்தையர்கள் வேணா பொதுவா தெரியும். பொருளாதாரத்தின் தந்தை, அடுத்து நவீன பொருளாதாரத்தின் தந்தை, ரெண்டு பேரும் தான் பார்த்திருப்போம். அதனுடன் தொடர்புடைய இந்தியன் எக்கனாமி, அதனுடைய தொடர்புடைய முக்கியமான சில ஃபாதர்ஸை பார்க்க போறோம். சரிங்களா? நிறைய ஃபாதர்ஸ் வர போறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம் ஆல்ரெடி, ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா பார்த்திருப்போம். இப்ப சேர்த்து மொத்தமா ஒரே இடத்துல பார்க்க போறோம். சரியா? எல்லா தந்தைகளையும் ஒரே இடத்துல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்கம்மா, பொருளியலின் தந்தை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சில ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் யாருன்னா யாருமா? ஆடம் ஸ்மித் அவர்கள். சில செல்வ கோட்பாடு, ஓகேவா, வெல்த் டெபினிஷனா சொன்ன அந்த ஆடம் ஸ்மித் அவர்கள் தான் பொருளியலின் தந்தை, ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அப்படி சொல்றோம். அடுத்து ஃபாதர் ஆஃப் மாடர்ன் எக்கனாமிக்ஸ், சரியா, நவீன பொருளியலின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் யாருமா? ஜான் மெய்னார்ட் கீன்ஸ் அப்படி சொல்ற JM Keynes அவர்கள் நவீன பொருளியலின் தந்தை. சரிங்களா? அடுத்து மூணாவது அரசியல் பொருளியலின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் யாருன்னு பார்த்தோம்னா ஆடம் ஸ்மித் தான். பொருளியலின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் கேட்டாலும் சரி, ஃபாதர் ஆஃப் பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ், சரியா, எக்கனாமிக்ஸ் அப்படியே பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் தனியா கொண்டு வந்த முதல் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித் அவர்கள் தான். சரிங்களா? பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் ஒரு கான்செப்டை உருவாக்குனது ஆடம் ஸ்மித் அவர்கள் தான். அதனாலதான் அவரை அரசியல் பொருளாதாரத்தின் தந்தை என்றும் அழைப்பாங்க. கவனமா இருக்கும். ஓகேவா? அடுத்து மூன்றாவது நான்காவது நபர் பாருங்க, நாலாவது தந்தை. சரியா? ஒரு தந்தையே கஷ்டம், நாலு தந்தை, ஒரு கிட்டத்தட்ட 20 தந்தைகளை பத்தி நம்ம படிக்க போறோம். பாருங்க, நல பொருளாதாரம் sir, welfare economics, father of welfare economics பார்த்தீங்கன்னா ஆல்ஃபிரட் மார்ஷல், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெல்ஃபேர் டெபினிஷன், சரியா, நல பொருளாதாரம், நலன் சார்ந்த நடவடிக்கைகளில் ஒரு அரசாங்கம் செயல்பட வேண்டும். வெறுமனே ஆடம் ஸ்மித் சொன்ன மாதிரி செல்வத்தை மட்டுமே பெருக்கிட்டு போனா நல்லா இருக்காது. மக்களின் நலன் சார்ந்த வெல்ஃபேர் ஓரியன்டட் ஸ்கீம்ஸை நீங்க எப்ப ஃபாலோ பண்றீங்களோ அப்பதான் உங்க நாடு இப்ப இல்ல எப்பவுமே முன்னேறும் அப்படி சொன்னது யாரு? ஆல்ஃபிரட் மார்ஷல். சொன்ன ஞாபகம் இருக்கா? வெல்ஃபேர், WEL well, Alfred மார்ஷலுக்கு AL, all is well அப்படி சொன்ன ஞாபகம் இருக்காமா? கவனமா இருங்க, மறந்துடக்கூடாது. அடுத்து நம்பர் 5, முதலாளித்துவ பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித் அவர்கள் தான். சரி, ஃபாதர் ஆஃப் கேபிட்டலிசம் அப்படி சொன்னாங்கல்ல, முதலாளித்துவ பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபரும் ஆடம் ஸ்மித் தான். கவனமா இருங்க. ஆடம் ஸ்மித் எங்க வராரு? Father of economics, father of political economics, அப்புறம் ஃபாதர் ஆஃப் கேபிட்டலிசம். சரி, கேபிட்டலிஸ்ட் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறதும் யார் தான்? ஆடம் ஸ்மித் அவர்கள் தான். அடுத்து சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் காரல் மார்க்ஸ். சரியா? ஃபாதர் ஆஃப் சோசியலிசம் அப்படி சொல்றாங்க. ஓகேவா? காரல் மார்க்ஸ் அவர்கள் என்ன ஃபேமஸ் புக் என்ன பேருமா? தாஸ் கேபிட்டல். தாஸ் கேபிட்டல் புத்தகத்தை எழுதுனது யார் பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ் அவர்கள் தான். அவர் தான் சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் 7, கலப்பு பொருளாதாரத்தின் தந்தை, ஃபாதர் ஆஃப் மிக்சட் எக்கனாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேஎம் கீன்ஸ். ஜேஎம் கீன்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமா ஒரு 3 தந்தைகள் இருக்கிறார். சரியா? 3 விஷயங்களுக்கு தந்தை இருக்கிறாரு. அதுல ஒண்ணு நம்ம ஏற்கனவே பார்த்த ஃபாதர் ஆஃப் மாடர்ன் எக்கனாமிக்ஸ், நவீன பொருளியலின் தந்தை. அதே மாதிரி நம்ம இங்க பாக்குறது ஃபாதர் ஆஃப் மிக்சட் எக்கனாமி, கலப்பு பொருளாதாரத்தின் தந்தை. இந்தியாவுல முதல் முறையாக மிக்சட் எக்கனாமினா தனியார் துறையும் பொதுத்துறையும் இணைந்து செயல்படும் முறைக்கு தான் மிக்சட் எக்கனாமி அல்லது கலப்பு பொருளாதாரம் சொல்லுவாங்க. அத இந்தியாவில் ஏற்றுக்கொண்ட முதல் நபர் யார்? சப்போர்ட் பண்ண முதல் நபர்னா ஜவஹர்லால் நேரு. ஆனா இங்க என்ன பாக்குறோம்னா கலப்பு பொருளாதாரத்தின் தந்தை, ஓகேவா, முன்னோடி யாருன்னு பார்த்தோம்னா ஜேஎம் கீன்ஸ் அவர்கள் தான். அதே ஜேஎம் கீன்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் மேக்ரோ எக்கனாமிக்ஸ், சரியா, பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் ஜேஎம் கீன்ஸ். அப்ப ஜேஎம் கீன்ஸ் மூணுக்கு வந்து மூணு விஷயங்களுக்கு தந்தை இருக்கிறார். இதெல்லாம் தந்தை father of modern economics, father of mixed economics, father of macro economics. ஓகேவா, மறக்க கூடாது. ஆனா அந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸ் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் ரெண்டு கான்செப்டையும் யார் அறிமுகப்படுத்தினாங்க? முதல் முறையாக பயன்படுத்தினது ராக்னர் ஃப்ரிஷ். சரி, ராக்னர் ஃப்ரிஷ் அவர்கள். கவனமா இருங்க, 1969ல முதல் முறையாக பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசை வென்றவர் அவர் தான். இந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸ் மேக்ரோ எக்கனாமிக்ஸ், ஓகேவா, ரெண்டு கான்செப்டையும் அறிமுகப்படுத்தியவர். ஆனா பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் யாரு? ஜே.எம். கீன்ஸ் அவர்கள், மறக்கக்கூடாது. சரியா? அடுத்த முக்கியமான தந்தை இந்தியா ரிலேட்டடா உள்ளது, இந்திய திட்டமிடுதலின் தந்தை. சரியா, father of planning in India அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமா? எம் விஸ்வேஸ்வரையா அவர்கள். சரி, எம் விஸ்வேஸ்வரய்யா அவர்கள் தான் 1934ல என்ன பண்ணிருப்பாங்க? ஒரு புக் வெளியிட்டாங்களா? என்ன பேருமா? பிளான்ட் எக்கனாமி ஃபார் இந்தியா 1934ல வெளியிட்டிருப்பாங்க. இந்தியாவில திட்டமிடுகிற ஒரு கான்செப்டா முறைப்படி முதலில் அறிவித்தவர் யார் பார்த்தீங்கன்னா எம் விஸ்வேஸ்வரய்யா அவர்கள் தான். ஓகேவா, அவர் தான் இந்திய திட்டமிடல் தந்தை, father of economic planning in இந்தியான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து 10வது தந்தை பாருங்க, இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி. சரி, father of public sector enterprises அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் சொல்றாங்க? டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இதுதான் முக்கியமா ஒரு 10 தந்தைகள். இனிமே அடுத்து என்ன ஒரு சில தந்தைகள் இருக்கிறாங்க, விட்டுறாதீங்க. எல்லாருமே எதுல புகழ் பெற்றவங்க அப்படிங்கிற மாதிரி தனியா கூட கேட்கலாம், கவனமா இருங்க. சரியா? மொத்தம் 20 தந்தை, 2020 தந்தைகள் பார்க்க போறோம். சரியா? பாருங்க. அடுத்து 11th, இந்திய புள்ளிகளின் தந்தை, ஃபாதர் ஆஃப், சரியா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் சொல்றோம்? பிசி மகலனோபிஸ். சரியா, பிசி மகலனோபிஸ் அவர்கள். ஓகேவா? இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்திய புள்ளிகளின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவரோட பிறந்த நாள் என்னைக்குமா?
ஜூன் 29 இந்தியாவுல தேசிய புள்ளியியல் தினம், நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டே. கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரியாமா? ஓகே, அடுத்து போலாமா? இந்த பேசிய மகளனோபிஸ் அவருடைய மாதிரி அடிப்படையாக கொண்டதான் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இந்தியாவில் வெளியிடப்பட்டிருக்கும். அதுவும் மறக்கக்கூடாது. அடுத்து நம்பர் 12, சரி 12, பசுமை புரட்சியின் தந்தை. சரியா? பசுமை புரட்சியின் தந்தை, ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன். பொதுவா காமனா கேட்டா யார சொல்லணும்? நார்மன் போர்லாக் அவர்கள். சரியா? வேர்ல்டு முழுமைக்கும் சரிங்களா நல்ல தேவையான மக்களுக்கு தேவையான மக்கள் தொகை வளர்ச்சிக்கு ஏற்ற தேவையான உணவு தானிய உற்பத்தியை வேற லெவல்ல கொண்டு போய் சேர்த்தவர் யாருமா? நார்மன் போர்லாக். அதனாலதான் அவரை பசுமை புரட்சியின் தந்தைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை, father of green revolution in India அப்படின்னு கேட்டா யாருமா? M S Swaminathan. M S Swaminathan அவர்னா மண்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன் அவர்கள். சரிங்களா? எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் தஞ்சாவூரை சேர்ந்தவர். இவர்தான் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இதுல கேள்வி கேட்டாங்கன்னா கவனமா பதில் சொல்லணும். ஓவராலா பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்டா நார்மன் போர்லாக். ஓகேவா? இந்திய பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்டாதான் யார் சொல்லணும்? எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களை சொல்லணும். இந்த இடத்துல கேள்வி கேட்கும்போது எம் எஸ் விஸ்வநாதன் ஆப்ஷன்ல இருக்கும். மாத்தி ஆறு கலர்ல எம் எஸ் விஸ்வநாதனை போட்டுறாங்க. ஏன்னா ஒரு கேள்வி தெரிஞ்ச மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சுன்னா நம்மளோட ரீடிங் கெப்பாசிட்டி, இந்த ஸ்பீடு எப்படி இருக்கும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு எழுத்து, பினிஷிங்ல ஒரு ரெண்டு எழுத்து, நடுவில் இருக்க எழுத்தை பார்க்க மாட்டோம். இங்க பாத்தீங்கன்னா எம் எஸ் பினிஷிங்ல நாதன் வருது. எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் அப்படிதான் பேர் வரும். ஆறு குழல்ல போட்டுறாதீங்க, கவனமா இருங்க. சரியா? அடுத்து வெண்மை புரட்சியின் தந்தை, ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன். சரியா? வர்கீஸ் குரியன். சரி, வர்கீஸ் குரியன் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர். ஓகேவா? இவர் பாத்தீங்கன்னா இந்த பால், ஓகேவா, இந்த பால் ப்ரொடக்ஷனுக்கு, மில்க் ப்ரொடக்ஷனுக்கு அதிக அளவு பங்காற்றியவர், ரொம்ப முக்கியமான நபர், கேரளா மாநிலத்தை சேர்ந்த வர்கீஸ் குரியன் அவர்கள். இவருடைய பிறந்த நாள் என்ற தினம் நவம்பர் 26 இந்தியாவுல நேஷனல் மில்க் டே. அன்றைய தினம் தான் இந்தியாவுல கான்ஸ்டிடியூஷன் டே, சட்ட விழிப்புணர்வு தினம் எல்லாமே வரும். கவனமா இருங்க. நவம்பர் 26 தேசிய பால் தினம். அன்றைய தினம் கேரளா மாநிலத்தை சேர்ந்த வர்கீஸ் குரியன் அவருடைய பிறந்த நாள். இந்தியாவில் என்ன தினமா நமக்கு வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படும் அந்த இவருடைய பிறந்த நாள். சரியா? Father of white revolution. அடுத்து நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை, சில கன்சூமர், ஓகேவா, நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் ரால்ஃப். சரியா? வேற எப்படி வரும் ஸ்பெல்லிங்? NADER, நடேர், நாடேர் அப்படின்னு வரும். முக்கியமா அங்க நாடார் அப்படி இருக்குது, கொஞ்சம் கவனமா இருங்க. சரியாமா? அடுத்து நம்பர் 16 கூட்டுறவின் தந்தை, சரியா, கோஆபரேட்டிவ், ஃபாதர் ஆஃப் கோஆபரேட்டிவ் Robert Owen அவர்கள். நம்பர் 17 பொருளாதார சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் PV Narasimha Rao. ஏன்னா இந்திய பொருளாதாரத்துல முக்கியமான ஒரு பொருளாதார கொள்கை கொண்டு வரப்பட்ட வருஷம் 1991, LPG சொல்லுவாங்க. சரியா? லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளாதார சீர்திருத்தம், புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தவர் யாரு? அப்போதைய பிரதமர் PV Narasimha Rao. அந்த டைம்ல இந்தியாவின் நிதியமைச்சராக இருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். அவரை பத்தி நம்ம பார்க்க போறோம், கவனமா இருங்க. சரிங்களா? அந்த பொருளாதார கொள்கை கொண்டு வரும்போது இந்தியாவோட பிரதமர் இருந்தவர் பி வி நரசிம்மராவ். அதனாலதான் அவரை பொருளாதார சீர்திருத்தத்தின் தந்தைன்னு சொல்றாங்க. நம்பர் 18 பாருங்க, பொருளாதார தாராளமயமாக்குதல் தந்தை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். 2004 இருந்து 2014 வரைக்கும் இந்தியாவோட பிரதமராக இருந்தவரும் 91ஆம் ஆண்டு இந்த LPG new economic policy வரும்போது இந்தியாவின் நிதியமைச்சராகவும் இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தான் பொருளாதார தாராளமயமாக்குதல், லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். சரியா? தாராளமயமாக்குதல், தனியார் மயமாக்குதல், உலகமயமாக்குதல், இதுதான் இந்த LPG policy சொல்லுவாங்க. இதை பத்தி நம்ம டீட்டெயிலா போக போக பார்க்க போறோம். ஓகேவா? அடுத்து நம்பர் 19, இந்திய கலப்பு பொருளாதாரத்தின் தந்தை யாருமா? நேரு அவர்கள். இந்தியாவுல மிக்சட் எக்கனாமியோட தந்தைன்னு பார்த்தீங்கன்னா நேரு தான் சொல்றாங்க. நேருனா ஜவஹர்லால் நேரு. ஆப்ஷன் ஏல மோதிலால் நேரு இருக்கும், ஏதோ ஒரு நேருன்னு போட்டுறாங்க, கவனமா இருக்கு. சரிங்களா? கலப்பு பொருளாதாரம் தனியார் துறையும் பொதுத்துறையும் இணைந்து செயல்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அதற்காக சப்போர்ட் பண்ண நபர் யார் பார்த்தா ஜவஹர்லால் நேரு. அவர் தான் இந்திய கலப்பு பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய வரி சீர்திருத்தத்தின் தந்தை ராஜா செல்லையா. சில ஃபாதர் ஆஃப் டாக்ஸ் ரிஃபார்ம்ஸ், வரிகள்ல நேரடியான வரி, மறைமுக வரிகள்ல பல்வேறு சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் ராஜா செல்லையா கமிட்டி, ராஜா செல்லையா கமிட்டி. அதனாலதான் இந்த ராஜா செல்லையா அவர்களை எப்படி அழைக்கிறாங்க? இந்திய வரி சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கிறாங்க. இதுதாம்மா முக்கியமா எக்ஸாம்ல கேட்கக்கூடிய முக்கியமான பொருளாதாரம் தொடர்புடைய தந்தைகள். நேஷனல் லெவல்லையும் பார்த்துட்டோம், இன்டர்நேஷனல் லெவலையும் பார்த்திருக்கோம், கவனமா இருங்க. இது தவிர நிதி ஆயோக்கோட சாதனைகளையும் பார்த்தோம். இது தொடர்பான கேள்விகளை அடுத்த வீடியோல கேட்கிறேன், கவனமா இருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கம்மா. எக்கனாமிக்ஸ்ல ஒரு கை நம்ம பார்த்துடலாம். சரியா? ஒரு ஏரியா விடாம எக்ஸாம் பாயிண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு கலந்த எக்கனாமிக்ஸ் எதையுமே மிச்சம் வைக்காம சூப்பரா பார்க்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.